நண்பர்களே, இந்த வாசக்காலுக்கு வந்து பார்த்தோன்னா பாலிஷ் பண்ணணும். பட்டி வந்து கொஞ்சம் ஏற்றி பார்த்து பெயிண்டிங் பண்ணிட்டோம். இப்போ அதில் இருக்கிற பட்டி பெயிண்டில் எப்படி க்ளீன் பண்ணுற பாருங்க. அதே மாதிரி இந்த கேட்டில் பாருங்கள் எவ்வளோ சிமெண்ட் இருக்குது. அதே மாதிரி துரு பிடிச்சிருந்தாலும் எது இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து பார்த்தோன்னா அதை ரிமூவ் பண்ணிடலாம், க்ளீன் பண்ணிடலாம். எளிமையாக வேகமாக குயிக்காக பண்ணலாம். இதுக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன ஒரு ட்ரில் மிஷின், ஓகேங்களா, கை மிஷின் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீல் இருக்குது. அதுதான் லைலான் அப்ரசிவ் வீல். இது வந்து பார்த்தீங்கன்னா லைலானில் ஒரு பிளாஸ்டிக் நார் மாதிரி. இது இது அவ்வளோ சீக்கிரத்தில் உதிர்ந்தும் போகாது, சீக்கிரம் தேஞ்சும் போகாது, நல்லா வலுவாக இருக்கும். நம்ம ஒரு முறை இந்த வீல் வாங்கிட்டால் நம்ம ரெண்டு மூணு பில்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டோரில் அதிகமாக வந்து பிசுறு இருக்குது. நம்ம அதை வந்து உப்பு காகிதம் வச்சு தேய்ச்சி எடுக்கிறது ரொம்ப லேட் ஆகும். இந்த மிஷின் வச்சு குயிக்காக எடுத்துடலாம். அதே மாதிரி கேட்டு, கிரிலு, எந்த மாதிரி இடத்துலைங்கிற அந்த சிமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எளிமையாக குயிக்காக எடுத்துடலாம். இதுலலாம் இது இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் இது வந்த பிறகு தான் நான் வந்து இதை பயன்படுத்திட்டு இது இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கேன். சில இடத்துலலாம் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா சென்னையில் கூட நிறைய இடத்துல போய் கேட்டால் இந்த வீல் வந்து கிடைக்கவே இல்லை. ஓகேங்களா, நான் வந்து வேலை செய்யும் போதில் கிடைக்கவே இல்லை. அப்போயே நான் வந்து பார்த்தீங்கன்னா பல கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு தேடி அலைஞ்சு தான் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தினேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துக்குள்ளும் போயிட்டு வேலை செய்யும் போதில் நம்மளுக்கு தேவையான கருவி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியோ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன டூல்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா வாங்கி சேஃப்டியாக வச்சுக்கணும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் கிடைக்கல, நாங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி இது டூல்ஸ்லாம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய WhatsApp number nine eight four double three six seven nine four zero இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதை நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.